இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு வருகை தந்து சிறைச்சாலையில் உள்ள பதினெட்டு இந்திய கடற்தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடைய நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்து கொண்டேன். அதே நேரம் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருக்கின்ற இன்னும் ஒரு இந்திய கடற்தொழிலாளர் பற்றியும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அவர்களுடைய தாங்கள் உள்ளுக்கு வர வேண்டி வந்ததற்கான காரணங்கள், தங்களுடைய குடும்ப நிலைமைகள், தங்களுடைய குடும்பங்கள் படுகின்ற துயரங்கள் தொடர்பிலே அதிகமாக அவர்கள் எங்களோடு சிலாகித்துக் கொண்டார்கள். அவருடைய விடுதலை பற்றியும் தங்களை விரைவாக விடுதலை செய்யுமாறும் தாங்கள் இனிமேல் திரும்பி இந்த இடங்களுக்கு வரமாட்டோம் என்ற கருத்துக்களையும் கூட அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்களுடைய அடிப்படை தேவைகள், உணவு விடயங்கள், பராமரிப்புகளில் மிக சிறப்பாக இருந்தது. சிறைச்சாலை அதிகாரிகளோடு நான் அதை பற்றி பேசினேன். அவர்கள் மிக கௌரவமாக அவர்களை வழிநடத்துகின்றார்கள். குறிப்பாக சொன்னார்கள், தாங்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அவர்களுக்கு கைவிலங்கு கூட போடுவதில்லை. காரணம், அவர்களுக்குரிய மரியாதையோடு அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். தொடர்ந்தும் அவருடைய விடுதலை தொடர்பிலே இரண்டு நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகிற பேச்சுவார்த்தைகளும் இலங்கை இந்திய சட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலும் விரைவாக அவர்களை விடுதலை செய்வதற்கான முழு முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த மீனவர்களுடைய மனங்கள் எவ்வளவு விரைவாக தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல முடியும் என்ற ஏக்கத்தோடு அவர்கள் இருப்பதை என்னால் பார்க்க முடிந்தது.
யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் மட்டும்தான் பார்வையிட்டீர்களா? வவுனியா சிறைச்சாலையிலும் அதிகமான மீனவர்கள் இருப்பதாக கூறப்படுது, அதுவும் பார்வையிட்டீர்கள்?
நான் முதலாவதாக இன்று யாழ்ப்பாண சிறைச்சாலையை மட்டும்தான் பார்வையிட்டிருக்கிறேன். அடுத்தது வவுனியா சிறைச்சாலையும் பார்வையிட்டு அது தொடர்பாகவும் அங்கிருக்கின்ற மீனவர்களோடும் இது பற்றி பேசுவதற்கு இருக்கிறேன்.
நன்றி நன்றி.